Hello
Sir, good afternoon.
good afternoon.
John Rajnath, Global Hospital sir.
ஆமாங்க.
சார், நான் இர்ஷாத் அகமது, சேனல் சி மூன் தொலைக்காட்சிங்க, அதோட நியூஸ் எடிட்டர் சார்.
சரி, சொல்லுங்க.
சார், நம்ம இதுல ஒரு எம்ப்ளாயி அப்துல் கரீம் அப்படின்றவர் வந்து அவர் தாடி வைத்திருந்தார் அப்படின்றதுக்காக பணி நீக்கம் செய்யப்பட்டார் அப்படின்ற செய்திகள்.
சொல்லுங்க. ஆ, பணி நீக்கம்லாம் ஒண்ணும் செய்யலங்க. அவர் என் பக்கத்துல தான் இருக்கிறாரு. அவர்கிட்ட பேசுறீங்களா?
அஹ், கொஞ்சம் கொடுங்க
ஆ, அவர்கிட்ட பேசுங்க. இந்த ஒரு நிமிஷம்.
ஹலோ,
சார். வணக்கம்.
சொல்லுங்க சார்.
நான் சேனல் சி மூன்ல இருந்து பேசுறேங்க, இர்ஷாத் அகமதுன்னு.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ அஹ், வாட்ஸ்அப்ல நிறைய செய்திகள் உலா வந்துட்டு இருக்குங்க. அதுல வந்து நீங்க தாடி வைத்திருப்பதனால் வந்து உங்களை வந்து ஃபோர்ஸ் பண்றாங்க, வெளியில அனுப்புறாங்கன்ற மாதிரி சொல்லி, எந்த அளவுக்கு உண்மைங்க அது?
சரிங்க சார். சரி, நான் நான் தாடி வச்சிருக்கிறேன், அதனால என்னை இங்க இருந்து வேலையில இருந்து போக சொ சொல்லுறாங்க.
ம் ம்
அது இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறாங்க. பட் ஆனா நான் பேஷண்ட் சைடு நான் என்னோட கேர் எதாவது நல்லா இருக்கு.
ம் ம் ம்
பட் ஆனா நான் வாட்ஸ்அப்ல எதுலையோ நானும் நான் எந்த மெசேஜும் நான் கொடுக்கல. நான் எங்களோட jamat ல நான் அணுகுனேன்.
சரிங்க. ம்
நான் ஜமாத்துக்காரங்க இந்த மாதிரி அப்ப சொல்லியிருக்கிறாங்க, உங்களுக்கு விஷயங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம் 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 பட் அந்த தாடி வைக்க கூடாதுன்னு உங்களை இவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி சொல்றாங்களே, அந்த செய்திகள் என்ன சொல்றாங்கன்னாக்க, ஏற்கனவே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு அந்த ரூம் போகும்போது, சர்ஜிக்கல் பண்ணும்போது, ஐசியூல போகும்போது இதெல்லாம் தாடி இருக்கக்கூடாது, இன்ஃபெக்ஷன் ஆகும், அதனால நீங்க அந்த ஏரியா விட்டு வெவ்வேறு வேற இடத்துல பணியிட மாற்றம் செய்யணும்னு சொல்லி கூட உங்களுக்கு சொன்னாங்க.
சரிங்களா? ஆ.
நீங்க மாட்டேன்னு சொன்னதான்னு சொல்றாங்களே.
இல்ல, என்னை பணியிடம் மாற்றத்துக்கு எதுவும் என்கிட்ட சொல்லல. அங்க இடம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
ம், ம்.
நான் பணியிடம் மாற்றம் செஞ்சு கொடுத்திருந்தா நான் கண்டிப்பா போயிருப்பேன். நான்
அவரு சாப்பிட்டு கொடுங்க.
Hello sir.
ம், சார்.
சார், இது வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் சார்.
சரிங்க.
ஹாஸ்பிட்டல்ல ஒரு நர்ஸா இருக்கிறாரு சார்.
சரிங்க சார்.
இந்த நர்ஸா இருக்கிறவங்க வந்து பேஷண்ட் கிட்ட போகும்போது இன்ஃபெக்ஷன் வரக்கூடாதுன்றதுக்காக doctor, நர்ஸ் எல்லாருமே கிளீன் ஷேவ்ல தான் சார் வருவாங்க.
ம் ம் ம்
ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாதுன்றதுக்காக.
சரிங்க சார்.
உதாரணமா நான் ஒன்னு சொல்றேன், நாளைக்கு வந்து ஒரு இந்து பொண்ணு வந்து தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு கண்ணாடி வளையல் போட்டுட்டு நான் நர்ஸ் வேலை பாப்பேன்னு சொன்னா நாம அவங்கள அனுமதிக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
ஏன்னா என் தமிழ் கலாச்சாரத்துக்கு விரோதமா வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து பண்றாங்கன்னா அவங்க போராட முடியாது.
ம்
ஏன்னா பூ மூலமா இன்ஃபெக்ஷன் வரும். கண்ணாடி வளையல் போட்டு பேஷண்ட்டை தூக்குனா கண்ண பேஷண்ட்டுக்கு காயப்படுன்றதுனால நர்ஸுங்க வந்து கையில வளையல் போடக்கூடாது.
ம் ம் ம்
அப்படியே போட்டா ஒரே ஒரு தங்க வளையல் போட்டுக்கலாம்னு சொல்லுவோம்.
ம்
பேஷண்ட்டை ட்ரீட் பண்றவங்க கையில மோதிரம் போடக்கூடாதுன்னு சொல்லுவோம். மோதிரத்தை கழட்டி வச்சுட்டு தான் வேலை செஞ்சுட்டு போகும்போது போட்டு போகணும்னுவோம்.
ம்
ஏன்னா அந்த மோதிரத்துல இருக்கக்கூடிய அழுக்குல இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன் வந்து பேஷண்ட்டுக்கு வந்துரும்ன்றதுக்காக.
சரி
இது எல்லாமே பேஷண்ட்டுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்றதுக்காக செய்யற விஷயங்கள்.
சரிங்க.
அதே மாதிரி இங்க எவ்வளவோ முஸ்லீம் டாக்டர்ஸ் இருக்கிறாங்க, முஸ்லீம் நர்சஸ் இருக்கிறாங்க, எல்லாருமே இருக்கிறாங்க.
சரிங்க. சரிங்க.
அவங்க எல்லாருக்குமே தெரியும். ஒரு நர்ஸ்ன்றவங்களுக்கு தெரியும். மத்த வேலைன்னா இதுக்கு பிரச்சனை கிடையாது. ஒரு அக்கௌண்ட்ஸ்ல வேலை செய்யறாருன்னா அவருக்கு இந்த பிரச்சனை கிடையாது.
சரிங்க. சரிங்க சரிங்க.
சரிங்களா? யாரெல்லாம் பேஷண்டோட இன்டராக்ட் பண்றாங்களோ, ஒரு நர்ஸா இருந்து பேஷண்டோட இன்டராக்ட் பண்றவங்களுக்கு தாடி இருந்துச்சுன்னா தாடியில இருந்து இன்ஃபெக்ஷன் வரும்ன்றதுக்காக தான்.
ம். ம். ம்.
ஏன்னா உள்ளுக்குள்ளார போகும்போது அவங்க ஸ்டெரைல் பண்ணிட்டு போறக்கூடிய இது இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
அதுக்காக தான் நம்ம இவர்கிட்ட கூப்பிட்டு சொன்னோம், இது வந்து ஹாஸ்பிட்டல் பாலிசிங்கப்பா, இது வந்து இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய விஷயங்கள்ன்ட்டு நான் சொல்லியாச்சு.
சரிங்க. ம்.
இவர் வந்து இதை பிரச்சனை பண்றாருன்னா நான் அதுக்கு வந்து நம்ம ஒரு இன்ஃபெக்ஷன் தான் முக்கியம்.
இப்போ
இங்க மதம் முக்கியம் கிடையாதுங்க, இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடாது பேஷண்ட்டுக்குன்றதான் முக்கியம்.
சரிங்க. சரிங்க. நான் மத அடிப்படையில நான் கேட்கல. இப்போ வந்து மெனி யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல அங்க இருக்க டாக்டர்ஸ் வந்து they are sporting beards. அதே போல இங்க நம்ம இந்தியாவில இருந்து சீக்கியர்கள் வந்து அது ஒரு கட்டாயமாக தாடி வளர்க்கணும் அப்படின்றது அவங்களுக்கு வந்து அந்த
நான் ஒன்னு சொல்றேன் பாருங்க, அதுக்குதான் விளக்க சொல்றேன். சீக்கியர்கள் போடக்கூடியது தலையில டர்பனும் இதுக்கு ஒரு கிளாத்தும் போட்டுக்கிறாங்க.
ஆமா.
அதுல வேலை செய்யக்கூடியவங்க அதை ஸ்டெரைல் பண்ணி போட்டுக்குவாங்க.
ம் ம்
அந்த தலையில இருக்க டர்பனையும் தாடிக்கு ஒரு துணி போடுறாங்கல்ல, அதையும் அவங்க ஸ்டெரைல் பண்ணி தியேட்டருக்கு போகும்போதும் பேஷண்ட் கிட்ட போகும்போதும் ஸ்டெரைல் பண்ணதை அவங்க போட்டு போவாங்க.
ம் ம் ஹூடு. ம் ம்
ஸ்டெரைல் பண்ணாம போட்டு போக மாட்டாங்க.
அந்த மாதிரி அந்த மாதிரி இவரையும் நீங்க ஒரு ஸ்டைல் பண்ணி
இவர் எப்படி ஸ்டெரைல் பண்ண முடியும்? எப்படி ஸ்டெரைல் பண்ணுவாரு? தாடிக்கு என்ன ஸ்டெரைல் பண்ணி போடுவாரு? துணி கட்டிட்டு வருவாரா முகத்துல?
ஹூடு ஹூட் பண்ணுவாங்கல்ல, ஸ்டெர்லைஸ்டு ஹூட் இருக்கு இல்லைங்களா?
அல்ல, அது இப்ப ஹூட் பண்றதெல்லாம் எப்படிங்க? அது எப்படின்னா இங்க ஒருத்தர் மட்டும் ஒரு இப்ப நாளைக்கு இங்க வேலை செய்யற முஸ்லீம்ஸ் வந்து நர்ஸ் யூனிஃபார்ம் போட மாட்டேன், பர்தா தான் போட்டு வருவோம்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்கன்னா என்ன பண்றது?
அது சொல்லலைங்க. இப்ப நம்ம வந்து தாடி தாடியை வச்சுதான் சொல்றீங்க.
ஃபாரின்ல எல்லாம் அப்படி இருக்குங்க.
இப்போ வந்து மெனி பேர்டட் ஆர்த்தோபெட்டிக் சர்ஜன்ஸ் வந்து they choose to wear நான் sterile hoods.
ஆமா, இல்லைங்க, எந்த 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 டாக்டர்ஸும் வந்து இந்த மாதிரி தாடி வளர்த்துக்கிட்டு வர கிடையாதுங்க.
ம்
இந்த பிரெஞ்சு பியர் வச்சுக்குவாங்க, ஏன்னா அதை வந்து அவங்க கவர் பண்ணிக்குவாங்க.
ம் ம்
அதை வந்து இந்த மாஸ்க் போட்டு கவர் பண்ணிக்குவாங்க.
ம் ம்.
சரிங்களா? இது பிரெஞ்சு பியர்டு வச்சுக்கிட்டு மாஸ்க் போட்டு கவர் பண்ணிக்குவாங்க.
அப்போ இந்தியாவுல வேற எங்கேயுமே டாக்டர்ஸ் வந்து ம்,
நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இந்த தமிழ்நாட்டுல அப்போலோ ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கிறாங்களா, ஃபோர்டிஸ் ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கிறாங்களா, ராமச்சந்திரன் அனுமதிக்கிறாரான்றத நீங்க கொஞ்சம் எனக்கு கேட்டு சொல்றீங்களா நல்லா இருக்கும். அங்கெல்லாம் அனுமதிக்கிறாங்களான்னு கேட்டு சொல்லுங்களேன்.
ம், ம்.
அங்க அனுமதிக்கிறாங்களா? காவிரி ஹாஸ்பிட்டல் அனுமதிக்கிறாங்களா?
இப்போ
ஆஹ் தாடியோட வந்து பேஷண்ட்டை ட்ரீட் பண்றதுக்கு சென்னையில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் பர்மிட் பண்றாங்களான்னு நீங்க கொஞ்சம் செக் பண்ணுங்களேன். அங்கெல்லாம் பர்மிட் பண்ணா நம்மளும் பர்மிட் பண்ணிட்டு போயிடலாமே.
அதற்கு வந்து இல்ல, அதுக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி அந்த நான் ஸ்டெரைல் ஹூட்ஸ் அவங்க அ- அணிஞ்சுக்கிட்டாங்கனாக்கா ஒன்றும் பிரச்சனை இல்லை இல்ல அந்த மாதிரி?
ஆஹ் இல்லையே, அப்ப அந்த மாதிரி யாருமே இங்க ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருந்து எந்த ஹாஸ்பிட்டலும் அந்த மாதிரி பர்மிட் பண்றது இல்லையே.
இல்ல, ஏன் அதுல என்ன தவறு இருக்கு? அதுல என்ன
இல்ல இல்ல, எந்த ஹாஸ்பிட்டல் செய்யறாங்கன்னு நீங்க முதல்ல சொல்லுங்க.
இல்ல செய்யறாங்கல்ல, நம்ம ஒரு பிரசிடென்ஸா நம்ம பண்ணலாமே அந்த மாதிரி.
இல்லையே, நம்ம இல்ல ஒருத்தர் பண்ணா நாளைக்கு நான் முஸ்லீம் நர்ஸ் வந்து நான் பர்தா போட்டுட்டு தான் உள்ளார வேலை செய்வேன்னு சொன்னாங்கன்னா அதை நம்ம அனுமதிக்க முடியுமா?
இல்ல, பர்தா வேற, பர் பர்தா வேற. அவங்க வந்து பர்தாவுடைய நோக்கம் வந்து உடல் பகுதியை சு- முழுமையா கவர் பண்ணணும் அப்படின்றதுதான்.
ஆஹ்
அதுக்கு தான் அவங்க நீங்க கொடுக்குற அந்த அந்த அவங்க போட்டுக்கிற ட்ரெஸ் வந்து உடலை கவர் பண்ற மாதிரி இருந்தா நத்திங் ராங். ஆனா இது வந்து தாடி அப்படின்றது ஒரு அடையாளம், அது ஒரு நம்பிக்கை, பிலீஃப்.
இல்லைங்க, இங்க வந்து ஒருத்தர் இவர் மட்டும் வேலை செய்யலங்க. இங்க இவர் மட்டும் வேலை செய்யல.
ம்
இவர் மட்டும் வேலை செய்யறதா இருந்தா நம்ம நீங்க பேசுறது சரி.
சரிங்களா? இங்க வந்து பல பேர் வேலை செய்யறாங்க.
சரி
மற்றவங்க யாருக்குமே அது பிரச்சனையா வந்து சொல்லல.
சரி.
இவர் மட்டும்தான் இதை பிரச்சனையா உருவாக்கிக்கிட்டு இருக்கிறாரு. இதுக்கு தான் ஒரு மதத்தை உள்ளார கொண்டு வராரு.
இப்ப அவருக்கு இவருக்கு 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 மாற்று வேலை ஏதாவது தரலாம்.
இவருக்கு மாற்று ஏற்பாடுகள் நாங்க பண்றதா இருந்தா நாங்க அதை இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளார பண்ண முடியாது.
சரிங்க.
அதுக்கு நாங்க வேற ஒரு இடம் இருக்கு, நாங்க அங்கதான் நாங்க அனுப்ப முடியும்.
அவரு இங்க அந்த மாதிரி நீங்க சொல்லலன்னு சொல்றாரு அவரு. இப்ப கொஞ்சம் நீங்க
நான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் அவருக்கு.
ம்
ஆக்குபேஷனல் ஹெல்த் சென்டர்ஸ் இருக்குங்க எங்களுக்கு.
ம்
அங்க வந்து எங்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
ம்
ஆக்குபேஷனல் ஹெல்த் சென்டர்ல பேஷண்ட் வர மாட்டாங்க, அங்க பேஷண்ட் வர மாட்டாங்க.
சரிங்க.
அங்க வரதெல்லாம் வந்து ஒரு ஐடி பார்க்ல ஒரு நாங்க ஒரு டிஸ்பென்சரி வச்சிருப்போம்.
ம்
அங்க பேஷண்டா இருக்கிறவங்க வரமாட்டாங்க.
சரிங்க.
அங்க இருக்கிறவங்க திடீர்னு ஜுரம்னு வருவாங்க, ஃபீவர்னு வருவாங்க, ஒரு இன்ஜெக்ஷன் போட மாதிரி இருக்கும், ட்ரிப்ஸ் ஏத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வர இடத்துல நம்ம வந்து அது பிரச்சனை பண்றது கிடையாது. அந்த மாதிரி இடத்துக்கு நாங்க அனுப்புவோம். நான் அவங்க பேஷண்ட் கிடையாது, இன்ஃபெக்ஷனா வராது.
இப்ப அவருக்கு நீங்க இப்ப அவருடைய பணியை பொறுத்தளவு இப்ப நீங்க என்ன முடிவு எடுத்திருக்கீங்க சார்?
இங்க பேஷ் நான் அவர்கிட்ட கிளியரா சொல்லியாச்சு, பேஷண்டா இருக்கிற இடத்துல இன்ஃபெக்ஷன் பரவக்கூடிய எந்த விஷயங்களையும் நாங்க அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லியாச்சு. சரிங்களா? அதுக்கு வந்து நீங்க இங்க இருக்கிற மற்றவங்க எப்படி, மற்ற Muslim சகோதரர்கள் இங்க எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி நீங்களும் இருங்கன்றதை நாங்க சொல்லியாச்சு.
சரிங்க.
இங்க பல Muslim சகோதரர்கள் வந்து எப்படி வராங்களோ அதே மாதிரி நீங்களும் வரணும்னு சொல்லியாச்சு.
ம் ம்.
ஏன்னா இவர் மட்டும் நான் அதுல அதை நான் கடைபிடிக்க மாட்டேன், நேற்று வரைக்கும் கடைபிடிப்பேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இன்னைக்கு வந்து நான் கடைபிடிக்க மாட்டேன்ட்டு உங்களை எல்லாம் கூப்பிட்டுட்டு வராரு. அதுதான் இங்க இருக்கக்கூடிய பிரச்சனை.
இல்ல அவர்லாம் கூப்பிடல, எங்களுக்கு வாட்ஸ்அப்ல வந்த தகவல் வச்சுதான் நாங்க பேசுவோம்.
அதுதான் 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 அதுதாங்க சொல்றேன்.
அவர் யாரு, அவரு கருப்பா சிவப்பாரு கூட எங்களுக்கு எல்லாம் தெரியாதுங்க.
எனக்கு எனக்கு இது வரைக்கும் ஒரு பத்து பேர் கால் பண்ணிட்டாங்க.
சரிங்க.
ஏன் முஸ்லீமுக்கு விரோதமா செய்றீங்கன்னு சொன்னாங்க.
ம்.
நான் சொன்னேன், இதுல Muslim என்ற மதத்தை தயவு செஞ்சு இழுக்காதீங்க, இங்க எல்லா மதத்தாரும் வேலை செய்யறாங்க.
இப்போ இப்ப
இன்ஃபெக்ஷன் பேஷண்ட் நோயாளிக்கு இன்ஃபெக்ஷன் போகக்கூடாதுங்க, அதுதான் முக்கியமான விஷயம்.
இப்ப இஸ்லாமிக் கண்ட்ரிஸ்ல இருக்க டாக்டர்ஸ் என்ன பண்றாங்க சார், நர்சஸ்?
அதுலதான் நம்ம கவனம் செலுத்துறோம். அது நமக்கு தெரியாதுங்க. இந்தியால இருக்கிறத பத்தி நான் பேச முடியுங்க.
இல்ல அங்க இன்ஃபெக்ஷன் ஆகாதுங்களா?
இல்ல அது எனக்கு அவங்க என்ன அதுக்கு புரோட்டோகால் வச்சிருக்கிறாங்கன்றது நமக்கு தெரியாதுங்க.
இல்ல அது
அங்க என்ன புரோட்டோகால் ஃபாலோ பண்றாங்கன்னு நமக்கு தெரியாதுங்க.
இப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு அதுல ஏதோ ஒரு ப்ரொடெக்டிவா ஹூட்ஸ் மாதிரி அணிஞ்சிருப்பாங்க அல்லது
அதெல்லாம் நீங்க உங்களை மாதிரி பத்திரிகை நண்பர்கள் தான் எங்களுக்கு விசாரிச்சு சொல்லணும். இது பண்ணுவாங்க, தெரியாது, நமக்கு தெரியாது. இங்க வந்து ஒருத்தர் வித்தியாசமா நம்ம இருக்க முடியாதுல்ல.
அப்படி இல்லைங்க. அது அவருக்கு ஒரு
மற்றவர்கள் நூறு பேர் இங்க வேலை செய்யற பல பேர் வேலை செய்யற Muslim சகோதரர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அதுதான் நம்ம ஃபாலோ பண்ண சொல்ல முடியும்.
இல்லைங்க, அதாவது பேர் வைத்திருப்பதால் மட்டுமே ஒருத்தர் Muslim கிடையாது.
சரிங்களா?
But he is practising the belief. அந்த என்ன சொல்லப்படுதோ அதை வந்து நம்பிக்கையை வந்து ஒரு பின்பற்றாருன்ற பட்சத்துல
பரவாயில்லங்க. இல்ல இல்ல இது வந்துதான் அது வந்து இவர் எடுத்திருக்கிற இவர் தவறான தொழிலை தேர்ந்தெடுத்திருக்கிறாருன்னு நான் சொல்றேன். இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய தொழிலை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறாரு.
அப்படி நீங்க
இந்த தொழிலுக்குள்ள ஒரு தர்மங்கள் இருக்கு இல்லைங்க.
அப்படி நீங்க
இன்ஃபெக்ஷன் பரவக்கூடாதுன்றதுக்காக தானே இதை நம்ம பண்றோம்.
ஆமா சார், அதுக்கு மாற்று ஏற்பாடுன்னு இப்ப அவருக்கு வந்து
மாற்று ஏற்பாடுகள்ன்றது வந்து இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நம்ம வந்து ஒரு என்ஏபிஹெச்எஸ் ஸ்டாண்டர்ட் இருக்குங்க. அந்த என்ஏபிஹெச்எஸ் ஸ்டாண்டர்ட்ல சில சில வரைமுறைகளை வகுத்திருக்கிறாங்க. இந்த வரைமுறைகள்லாம் அங்க கடைபிடிக்கணும்னு சொல்றாங்க. அதன் அடிப்படையில தான் சில லைசன்ஸ் கொடுக்குறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு. சில பேராமீட்டர்ஸ், சில குவாலிட்டி பேராமீட்டர்ஸ் எல்லாம் கொடு. நம்ம தமிழ்நாட்டுல நம்ம நர்சிங் கவுன்சில்ல இதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்கல.
ஏன்னா இது வரைக்கும் தமிழ்நாட்டுல வேற எந்த ஹாஸ்பிட்டலையும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை வரல.
அப்போ தெரியல, நீங்க கேட்டு சொல்லுங்க, நீங்க விசாரிச்சு சொல்லுங்க. இல்ல இல்ல அவங்க யாரும் இந்த பிரச்சனையை உருவாக்கல.
எங்கேயுமே நீங்க ஒரு
நான் உண்மையா சொல்றேன், நான் ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரியில பல வருஷமா நான் வேலை செய்யறேங்க. எந்த ஹாஸ்பிட்டல்லையும் எனக்கு வந்து Muslim நண்பர்கள் வந்து இந்த மாதிரி வரணும்னு எனக்கு எந்த ஹாஸ்பிட்டல்லையும் கெட்டது கிடையாது. அவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த தொழிலுக்கு இது கூடாதுன்றது அவங்க எல்லாருக்குமே தெரியும். சரிங்களா? இன்ஃபெக்ஷன் வரக்கூடாதுன்றது எல்லாருக்குமே தெரியும்.
இல்ல அது உண்மைதாங்க. இப்ப இன்ஃபெக்ஷன் வரக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு ப்ரொடெக்டிவ் ஒரு ஹூட் அணிஞ்சுக்கலாம்.
ஆமா,
நீங்க ஒரு ஏற்பாடு பண்ணலாம்ல ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்.
அல்ல அது என்னன்றது எனக்கு தெரியாதுங்க. அதை எப்படி அணிஞ்சுக்கலான்றது எனக்கு தெரியாதுல்ல. அது இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது.
இல்ல இப்போ இல்ல அது ஒரு மாற்று ஏற்ப ஒரு ஏற்பாடு நீங்க பண்ணலாம் முன்னுதாரணமா மற்ற மருத்துவமனைகளுக்கு.
அப்படி இருந்தா நர்சிங் வேலை செஞ்சு பார்த்தது இல்ல, அது என்னன்றது எனக்கு தெரியாதுங்க. அது டாப் லெவல் வரைக்கும் நான்
ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்ப இஸ்லாமிக் கண்ட்ரிஸ்ல இருக்க டாக்டர்ஸ்லாம் வந்து அவங்க கம்பல்சரியா எல்லாமே ஸ்போர்ட்டிங் பியர்ட். அப்போ அவங்க ம் அவங்க
கரெக்டுங்க. இல்ல இல்ல அதை பத்தி நமக்கு அது அவங்க என்ன இன்ஃபெக்ஷன் கண்ட்ரோல் மெத்தடை வந்து அந்த கண்ட்ரில அனுமதிச்சிருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. இப்ப இங்க வந்து நமக்கு நர்சிங் கவுன்சில்னு ஒண்ணு இருக்குங்க, சரிங்களா?
அதை நம்ம ஃபாலோ பண்ணலாம் அல்லவா? சரிங்க.
அங்கதான் நீங்க போய் பேசணும். நர்சிங் கவுன்சில்ல போய் பேசி முஸ்லிம்ஸ் தாடி வளர்த்துக்கிட்டு நர்சிங் பண்றதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும்ட்டு நீங்க அவங்கள்ட்ட தான் போய் கேட்கணும்.
சரி சார், ஓகே.
ஸ்டாண்டர்ட் நர்சிங் கவுன்சில் ஒண்ணு இருக்கு.
சரிங்க
அவங்க தான் வந்து இந்த ஒழுங்குமுறைகளை வரையறுக்கிறவங்க, சரிங்களா?
சரிங்க.
நம்ம அவங்கள்ட்ட போயிட்டு நம்ம கேட்கணும். அவங்க அவங்க தான் இதுக்கெல்லாம் பர்மிஷன் கொடுக்கணும். இந்த மாதிரி தாடியோட வந்து வேலை செய்யலாம், Muslim நண்பர்கள் வந்து பணிபுரியலாம் அப்படின்றது வந்து அவங்க தான் கொடுக்கணும். அது நாங்க இன்ஃபெக்ஷன் நாங்க எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லணும். அப்போ இது நம்ம முழுக்க முழுக்க பேசுறது இன்ஃபெக்ஷனுக்காக மட்டும்தான் நம்ம பேசுறோம்.
இப்போ சரிங்க. Okay sir, thank you.
இன்ஃபெக்ஷனுக்காக மட்டும்தான் நாங்க பேசுறோம். ஓகேங்க, ஓகே ஓகே ஓகே.
Okay sir, ரொம்ப நன்றி சார். நன்றி.